தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இப்பொழுது இந்த கோத்தக்கேரி என்ற ஊரில் ஒரு நூறு ஆண்டு பழமையான ஒரு தேவாலயத்திலிருந்து இப்பொழுது நம்ம இருக்கோம். மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் தேவாலயத்திலையும் பெரியவர் நான் இங்கே இருக்கேன் என்று இயேசு யூதர்களுக்கு சொன்னார். யூதர்கள் வந்து இயேசுவின் தே இயேசு இயேசுவுக்கு தேவாலயத்தை பற்றி அதிகமாக காண்பிக்க நினைச்சாங்க. நாற்பத்தாறு வருஷம் இதை கட்டி ஆயிடுச்சே, நீங்கள் அதை விட சிறந்தது எது இருக்குன்னு சொல்லி தேவாலயத்தை பற்றி பெருசாக சொன்னாங்க. அதான் இயேசு சொன்னார் மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரத்தில், ஒரு கல்லின் மேல் கல்லிடாதபடி எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் காலம் வரும் என்று சொன்னார். அது கிபி எழுபதில் தீத்து ராயனால் அது நடந்தது. இப்பொழுது எருசலேமில் தேவாலயம் இல்லை, ஒரு சோறு ஒன்று தான் இருக்குது. தானியேல் தேவாலயத்தை பார்த்து நோக்கி மூணு வேளை ஜெபிக்கிற மாதிரி முடியாது. அந்த சமாரியா ஸ்திரீ தேவாலயத்தில் மலையில் ஜெபிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிற மாதிரி பிதாக்கள் ஜெபிக்க முடிய முடியாது. ஏன்னா தேவாலயத்திலையும் பெரியவர் இயேசு வந்துட்டார். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி, எப்படிப்பட்ட வீட்டை கட்டுவீங்க, நான் இருக்கிற ஸ்தலம் எது என்று கேட்குறார். அதனால் உலக பிரகாரமான தேவாலயத்தை புனித ஸ்தலமாகவோ அது ஒரு முக்கியமாகவோ புதிய ஏற்பாட்டு ஊழியர்கள் கருதக்கூடாது. புதிய ஏற்பாட்டு ஊழியர் ஐக்கியம் என்ற தலைப்பிலிருந்து தொடர்ந்து நான் பேசிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த கருத்தை சொல்கிறேன். அதனால் நமக்கு பெரிய கோயிலோ சிலுவை வச்ச கோயிலோ பெரிய காரியங்களை குறித்தோ நம்ம க வந்து மேன்மை பாராட்டக்கூடாது. சில ரதங்களை குறித்தும் சில குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவங்க முறிந்து விழுந்தாங்க, நாங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம்னு சங்கீதம் இருபது ஏழில் இருக்குது. ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரத்தில் மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவான் என்று போட்டிருக்கு. அதனால் இயேசு கிறிஸ்து வானத்திலையும் பூமியிலையும் சகல அதிகாரம் உள்ளவர்.
பூமியில் நாம் தான் ஆலயமாக இருக்கோம். நமக்குள்ளே அவர் இருக்கிறார். பரலோகத்திலே அவர் தேவாலயமாக இருக்கார், அவருக்குள்ளே நாம் இருக்கிறோம். நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீங்கன்னு சொல்லி யோவான் பதினஞ்சாம் அதிகாரத்தில் இயேசு சொன்ன கருத்து அதுதான். ஆகவே அழிஞ்சு போகிற உலகத்தில் உள்ள காரியங்களுக்காக நம்ம மேன்மை பாராட்டாமல் பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளையே நோக்கி பார்ப்போம். நம்ம குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துன்னு இரட்சகர் வர நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வானமும் பூமியும் ஒளிந்தாலும் இயேசுவின் வார்த்தைகள் ஒழியாது. வா இந்த வானமும் பூமியும் அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்குன்னு போட்டிருக்கு. ரெண்டு பேர் மூணு ஏழு எட்டில் இருக்குது. அக்கினிக்கு இரையாகும் போது தேவாலயங்களும் வானங்களும் சிருஷ்டிகளும் கிரியைகளும் எல்லாம் அழிஞ்சு போயிடும் இல்லையா? அதனால் இந்த அழிஞ்சு போகிற காரியங்களை குறித்து மேன்மை பாராட்டாமல் தேவாலயத்திலையும் பெரியவர், யோனாவிலையும் பெரியவர், சாலமோனிலும் பெரியவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து மேன்மை பாராட்டி நம்ம ஊழியத்தை சிறக்க பண்ணுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.